காஞ்சிபுரம் மாவட்டம் திம்மராஜம்பேட்டை என்ற ஊரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பர்வதவர்த்தினி அம்பிகா சமேத ராமலிங்கேஸ்வரர் ஆலயம். போஜராஜா காலத்தில் திம்மன்கிற ராஜா ஆட்சி செஞ்சதாகவும், அந்த திம்ம ராஜாவுக்கு ராமநாத சுவாமி பர்வதவர்த்தினி மேலே அலாதியான பக்தி. அதனால் அதே மாதிரி இங்கே ஒரு கோயிலை கட்டி அதை வழிபடணும் அப்படிங்கிறதுக்காக பர்வதவர்த்தினி அம்பிகா சமேத ராமலிங்கேஸ்வரர் ஆலயத்தை கட்டி அவர் வழிபட்டதாக அர்த்தம். இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா ராமே ராமேஸ்வரத்தில் எப்படி பித்ரு தோஷம் நிவர்த்தி ஆகுறதோ அதே மாதிரி இந்த ஆலயத்தை வழிபட்டால் பித்ரு தோஷங்கள் நிவர்த்தி. இங்கே வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம் அமாவாசைக்கு பித்ரு தோஷத்துக்காக சிறப்பு பூஜைகள்லாம் செய்து சுவாமிக்கு சிறப்பு வழிபாடு செய்யப்படுகிறது. அதில் வந்து கலந்துட்டோம்னா இந்த பித்ரு தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகும். அம்பாள் பேர் பர்வ பர்வதவர்த்தினின்னு பேர். இந்த அம்பாளை வழிபட்டால் மாங்கல்ய தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். கல்யாணம் ஆகாமல் வெகு காலம் கல்யாணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு, மாங்கல்ய தோஷத்தோட கல்யாணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு சீக்கிரமாக இந்த அம்பாளை வழிபட்டால் மாங்கல்ய தோஷம் நிவர்த்தியாகி கல்யாணம் ஆகும். இங்கே முருகன் ஆலயம் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா திருத்தணி முருகரை போல் தனி ஆலயம், அபயவரதம் இல்லாமல் ரெண்டே கையோடு இருக்கக்கூடிய முருகப்பெருமான். அதனால் இந்த முருகரை வழிபட்டால் திருத்தணி முருகரை வழிபட்டதனுடைய பலன் கிடைக்கும். அதே மாதிரி இங்கே வந்து குரு பகவான் ரொம்ப விசேஷமான குரு பகவான். குரு பகவான் வந்து இங்கே ரிஷி ரூபத்தில் இருப்பார். குரு பயிற்சி போன்ற காலத்தில் ரொம்ப சிறப்பு பூஜைகள்லாம் நடக்கும். இங்கே குரு வழிபாடு சிறப்பு வாய்ந்ததாக அமைஞ்சிருக்கு.
சிவப்பு சேல கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு வேற்காட்டு கருமாரி ஆடி வந்தாளாம். சிவப்பு சேல கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு வேற்காட்டு கருமாரி ஆடி வந்தாளாம். அவள் விருப்புடனே தொழுபவரின் வினைகளையே ஓட வைத்து பொறுப்புடனே நம்மை காக்க ஆடி வந்தாளாம் மாரியம்மா கருமாரியம்மா, மாரியம்மா கருமாரியம்மா. சிறப்புடனே பவனி வந்து சிந்தையில கூடி புகுந்து, சிறப்புடனே பவனி வந்து சிந்தையில கூடி புகுந்து கருணை உள்ளம் கொண்டு நம்மை காக்க வந்தாளாம். அவ மரகதத்தில் திலகம் விட்டும் மாறி கொழுந்தும் மலரெடுத்து, மரகதத்தில் திலகம் விட்டும் மாறி கொழுந்து மலரெடுத்து சிரத்தினிலே சூடிக்கொண்டு பவனி வந்தாளாம் மாரியம்மா கருமாரியம்மா, மாரியம்மா கருமாரியம்மா. உன் வேப்பிலையும் திருநீரும் வேண்டியதை தந்திடுமே அம்மா. காப்பது உன் திரிசூலம், கவலையாவும் தீரும் அம்மா. மாபெரும் பக்தர்கள் கூட்டம் உன் சன்னதி அம்மா. ஆபத்தில் உதவிடவும் ஆயிரம் கைகள் எங்களை அணைத்திடுமே அம்மா. தொட்டியம் குளம் தன்னில் வாழும் எங்க மகமாயி, மட்டில்லாத பாசம் கொண்ட எங்க மகமாயி. சட்டியில நெருப்பெடுத்து சதிராடும் மாறி, சட்டியிலே நெருப்பெடுத்து சதிராடும் மாறி, கட்டி காக்கும் அன்னை போல காத்திடுவாள் மாறி, கட்டி காக்கும் அன்னை போல காத்திடுவாள் மாறி. சிவப்பு சேல கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு காட்டு கருமாரி ஆடி வந்தாளா. சிவப்பு சேல கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு காட்டு கருமாரி ஆடி வந்தாளாம். அவள் விருப்புடனே தொழுபவரின் வினைகளையே ஓட வைத்து பொறுப்புடனே நம்மை காக்க ஆடி வந்தாளாம் மாரியம்மா கருமாரியம்மா, மாரியம்மா கருமாரியம்மா. சிறப்புடனே பவனி வந்து சிந்தையில கூடி புகுந்து, சிறப்புடனே பவனி வந்து சிந்தையில கூடி புகுந்து கருணை உள்ளம் கொண்டு நம்மை காக்க வந்தாளாம். அவ மரகதத்தில் திலகம் விட்டு மாறி கொழுந்து மலரெடுத்து, மரகதத்தில் திலகம் விட்டு மாறி கொழுந்து மலரெடுத்து சிரத்தினிலே சூடிக்கொண்டு பவனி வந்தாளாம் மாரியம்மா கருமாரியம்மா, மாரியம்மா கருமாரியம்மா.
உன் வேப்பிலையும் திருநீரும் வேண்டியதை தந்திடுமே அம்மா. காப்பது உன் திரிசூலம், கவலையாவும் தீரும் அம்மா. மாபெரும் பக்தர்கள் கூட்டம் உன் சன்னதி அம்மா. ஆபத்தில் உதவிடவும் ஆயிரம் கைகள் எங்களை அணைத்திடுமே அம்மா. தொட்டியம் குளம் தண்ணில் வாழும் எங்க மகமாயி, மட்டில்லாத பாசம் கொண்ட எங்க மகமாயி. சட்டியில நெருப்பெடுத்து சதிராடும் மாறி, சட்டியிலே நெருப்பெடுத்து சதிராடும் மாறி, கட்டி காக்கும் அன்னை போல காத்திடுவாள் மாறி, கட்டி காக்கும் அன்னை போல காத்திடுவாள் மாறி. சிவப்பு சேல கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு காட்டு கருமாரி ஆடி வந்தாளா. சிவப்பு சேல கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு காட்டு கருமாரி ஆடி வந்தாளாம். அவள் விருப்புடனே தொழுபவரின் வினைகளையே ஓட வைத்து பொறுப்புடனே நம்மை காக்க ஆடி வந்தாளாம். மாரியம்மா கருமாரியம்மா, மாரியம்மா கருமாரியம்மா. சிறப்புடனே பவனி வந்து சிந்தையில கூடி புகுந்து, சிறப்புடனே பவனி வந்து சிந்தையில கூடி புகுந்து, கருணை உள்ளம் கொண்டு நம்மை காக்க வந்தாளாம். அவ மரகதத்தில் திலகம் விட்டு மாறி கொழுந்து மலரெடுத்து, மரகதத்தில் திலகம் விட்டு மாறி கொழுந்து மலரெடுத்து, சிரத்தினிலே சூடிக்கொண்டு பவனி வந்தாளாம். மாரியம்மா கருமாரியம்மா, மாரியம்மா கருமாரியம்மா. உன் வேப்பிலையும் திருநீரும் வேண்டியதை தந்திடுமே அம்மா. காப்பது உன் திரிசூலம், கவலையாவும் தீரும் அம்மா. மாபெரும் பக்தர்கள் கூட்டம் உன் சன்னதி அம்மா. ஆபத்தில் உதவிடவும் ஆயிரம் கைகள் எங்களை அணைத்திடுமே அம்மா. தொட்டியம் குளம் தண்ணில் வாழும் எங்க மகமாயி, மட்டில்லாத பாசம் கொண்ட எங்க மகமாயி. சட்டியில நெருப்பெடுத்து சதிராடும் மாறி, சட்டியிலே நெருப்பெடுத்து சதிராடும் மாறி, கட்டி காக்கும் அன்னை போல காத்திடுவாள் மாறி, கட்டி காக்கும் அன்னை போல காத்திடுவாள் மாறி. சிவப்பு சேல கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு காட்டு கருமாரி ஆடி வந்தாளா. சிவப்பு சேல கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு காட்டு கருமாரி ஆடி வந்தாளாம். அவள் விருப்புடனே தொழுபவரின் வினைகளையே ஓட வைத்து பொறுப்புடனே நம்மை காக்க ஆடி வந்தாளாம். மாரியம்மா கருமாரியம்மா, மாரியம்மா கருமாரியம்மா. சிறப்புடனே பவனி வந்து சிந்தையில கூடி புகுந்து, சிறப்புடனே பவனி வந்து சிந்தையில கூடி புகுந்து கருணை உள்ளம் கொண்டு நம்மை காக்க வந்தாளாம். அவ மரகதத்தில் திலகம் விட்டு மாறி கொழுந்து மலரெடுத்து, மரகதத்தில் திலகம் விட்டு மாறி கொழுந்து மலரெடுத்து சிரத்தினிலே சூடிக்கொண்டு பவனி வந்தாளாம். மாரியம்மா கருமாரியம்மா, மாரியம்மா கருமாரியம்மா. உன் வேப்பிலையும் திருநீரும் வேண்டியதை தந்திடுமே அம்மா. காப்பது உன் திரிசூலம், கவலையாவும் தீரும் அம்மா. மாபெரும் பக்தர்கள் கூட்டம் உன் சன்னதி அம்மா. ஆபத்தில் உதவிடவும் ஆயிரம் கைகள் எங்களை அணைத்திடுமே அம்மா. தொட்டியம் குளம் தண்ணில் வாழும் எங்க மகமாயி, மட்டில்லாத பாசம் கொண்ட எங்க மகமாயி. சட்டியில நெருப்பெடுத்து சதிராடும் மாறி, சட்டியிலே நெருப்பெடுத்து சதிராடும் மாறி, கட்டி காக்கும் அன்னை போல காத்திடுவாள் மாறி, கட்டி காக்கும் அன்னை போல காத்திடுவாள் மாறி. சவப்பு சேல கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு காட்டு கருமாரி ஆடி வந்தாளாம். அவள் இருப்புடனே தொழுபவரின் வினைகளையே ஓட வைத்து பொறுப்புடனே நம்மை காக்க ஆடி வந்தாளாம். மாரியம்மா கருமாரியம்மா, மாரியம்மா கருமாரியம்மா, கருமாரியம்மா.
அங்காள ஈஸ்வரியே ஆதிசிவ சக்தியம்மா, பங்காரு காமாட்சி பவானியே பாளையத்தா, ஆதி ஜோதியான ரூபிணி அங்காளியே வந்தாடம்மா, அன்றாடமும் நின்றாடம்மா. அங்காள ஈஸ்வரியே ஆதிசிவ சக்தியம்மா, மாங்காட்டு காமாட்சி மனித குலம் காப்பவளா, விண்ணாளும் வித்தகியே மண்ணாளும் மாதரசி, சாந்தமான தேவியாயினி எலுமிச்சம் கனியினிலே ஏவல் பிணி தீர்ப்பவளே. அங்காள ஈஸ்வரியே ஆதிசிவ சக்தியம்மா. ஆடி மாசம் வந்துருச்சி, ஆடி வந்து அருள் கொடம்மா, கண்ணாயிரம் கொண்டவளே கண்ணாத்தா காத்திடம்மா, நாகதேவியான மாறி நீ அண்டமெல்லாம் காப்பவளே, அம்பிகையே ஈஸ்வரியே அங்காள ஈஸ்வரியே ஆதிசிவ சக்தியம்மா.
வேம்பாடை கட்டி வந்தோ வேண்டியதை நீ தருவாய். வீரமகா காளியம்மா வேதவல்லி நாயகியே, வேதமாளும் மாய தேவி நீ சூலமதை ஏந்திக்கிட்டு சூதுவாது போக்கிடுவாய். அங்காள ஈஸ்வரியே ஆதிசிவ சக்தியம்மா. அம்மா கற்பூர தீபத்திலே காட்சிதனை தந்திடுவாய். என்னாலும் காப்பவளே ஏற்காட்டு திரிசூலி ஜோதி ரூபம் காண வேண்டுமே. திசையெல்லாம் நீ இருந்து தீராத நோய் தீர்ப்பாய். அங்காள ஈஸ்வரியே ஆதிசிவ சக்தியம்மா. மாங்காட்டு காமாட்சி மனித குலம் காப்பவளா, விண்ணாளும் வித்தகியே மண்ணாளும் மாதரசி சாந்தமான தேவியாயினி எலுமிச்சம் கனியினிலே ஏவல் பிணி தீர்ப்பவளே. அங்காள ஈஸ்வரியே ஆதிசிவ சக்தியம்மா. ஆடி மாசம் வந்துருச்சி ஆடி வந்து அருள் கொடம்மா. கண்ணாயிரம் கொண்டவளே கண்ணாத்தா காத்திடம்மா. நாகதேவியான மாறி நீ அண்டமெல்லாம் காப்பவளே. அம்பிகையே ஈஸ்வரியே அங்காள ஈஸ்வரியே ஆதிசிவ சக்தியம்மா.
பஞ்சமெல்லாம் போக்கி வரும் தஞ்சை முத்து மாரியம்மா, நம்பி வரும் பக்தருக்கு நல்ல வழி காட்டிடம்மா. ஈசனாளும் வேதநாயகி ஆனந்த ஜோதியம்மா, அன்னை மகா மாரியம்மா, அங்காள ஈஸ்வரியே, ஆதிசிவ சக்தியம்மா. பார்வையினால் காப்பவளே கோவை நகர் கோணியம்மா, மாணிக்க ஒளியழகி மாமதுரை மீனாட்சி, நாதமாளும் ராகநாயகி முக்கண்ணன் தேவியம்மா, மூவுலகின் தாய் நீயே அங்காள ஈஸ்வரியே, ஆதிசிவ சக்தியம்மா. தில்லையிலே எல்லையம்மா திருவாச்சூர் மதுரகாளி, பாவங்களை மாய்ப்பாயே பத்திரகாளி ருத்துரகாளி, காத்தாக தாயி ஓடிவா அங்காளியே செங்காளியே, அன்னை முத்து மாரியம்மா, அங்காள ஈஸ்வரியே, ஆதிசிவ சக்தியம்மா. செந்தூர தேவியம்மா சிங்கார சூலியம்மா, மைசூரில் சாமுண்டி சோட்டானி கரையம்மே, லோகமாளும் ராஜதேவி நீ மனமிறங்கி வருவாயே, மலையாள பகவதியே அங்காள ஈஸ்வரியே, ஆதிசிவ சக்தியம்மா.
பங்காரு காமாட்சி பவானியே பாளையத்தா ஆதி ஜோதியான ரூபிணி அங்காளியே வந்தாடம்மா அன்றாடமும் நின்றாடம்மா அங்காள ஈஸ்வரியே ஆதிசிவ சக்தியம்மா.